வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. 2003ஓட ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினுடைய கெரியர் முடிஞ்சிருச்சு. ஆனால் அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்குடைய சகாப்தமே ஆரம்பிச்சது தெரியுமா உங்களுக்கு? இன்றைய அளவில் கூட பல ரசிகர்கள் சிஎம் பாங்குடைய ரிட்டனுக்காகவும் CM punk மீண்டும் ரெஸ்லிங் கெரியருக்கு வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எந்த ரெஸ்லிங் ஷோவில் பார்த்தாலும் சிஎம் பாங்கோட ரெஃபரன்ஸ் இல்லாத ரெஸ்லர்ஸே கிடையாது. ஆடம் கோல்லேருந்து ரியா ரெஃப்ளே வரைக்கும் பல பேர் சிஎம் பாங்கோட ரெஃபரன்ஸ் தான் வச்சுருக்கிறாங்க. இதுக்கும் மேலே எப்போ எப்போ சிக்காகோவில் ரெஸ்லிங் ஷோ நடந்தாலும் அப்பப்போ நமக்கு ஒலிக்கிற ஒரே ஒரு குரல், இப்படி எப்போதுமே ஃபேன்ஸ் வந்து சிஎம் பாங்கை சேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிஎம் பாங்குடைய வாழ்க்கை பயோகிராஃபியை தான் இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இன்றைக்கி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு லைக் பண்ணும்போது உங்களை மாதிரியான ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆக ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இது யார் தெரியுதா? உங்கள் CM punk தான். சின்ன வயசுலேருந்தே ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினுடைய மிகப்பெரிய ஃபேனாக இருந்திருக்காரு. ரெஸ்லிங் கெரியருக்கு வரணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆசைங்க. அவங்க அப்பா சரியான கஞ்சா பொறுக்கி போல இருக்குது. கஞ்சா அடித்து தண்ணி அடிச்சே பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டார். இதுக்கப்புறமா இப்படி யாருமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கையில் பார்த்தீங்கன்னா சரக்கு அடிக்காதீங்க, ட்ரக்ஸ் அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு பச்சை குத்தி இருக்கிறாரு. CM punk முதல்ல பச்சை குத்துன்னு அதுதான். தன்னுடைய இளமை பருவத்திலேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கெரியருக்கு CM punk வந்துட்டார். சிஎம் பாங்கை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டான ஆள் தான். தண்ணி அடிக்க மாட்டார், சரக்கு அடிக்க மாட்டார். என்ன பொம்பளை சோக்கு தான் கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் இல்லை ரொம்ப அதிகம். பல பேர் பார்த்தீங்கன்னா இதனாலேயே பார்த்தீங்கன்னா இவனை ரெஸ்லிங் கெரியருக்கு கொண்டு வர்றது நல்லதா, அங்கே வேறு நிறைய உமன் ரெஸ்லர்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் விடாமுயற்சினால் பல ரெஸ்லிங் கம்பெனியில் அவரே பார்த்தீங்கன்னா ஓனாக வாலண்டரியாக நான் ரெஸ்லிங் பண்ணுறேன், சேலரி எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா வாண்டட்டாக போய் சண்டை போட்டுருக்காரு. நிறைய சீப்பையும் வின் பண்ணியிருக்காரு. ROHல ரெசல் பண்ணிகிட்டு இருந்தாருங்க. WWEலேருந்து ஒரு அழைப்பு கிடச்சிருக்குது. அப்போ இவர் தான் ROH champion சமோஜோ, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் கூட ஒரு மேட்ச்சு. இவர் என்ன ROH விட்டு போக போகிறாரு, அதனால் சமோஜோ கிட்ட தோற்று தான் ஆகணும். WWEக்கு வந்தோன்னா முதல் மேட்சே பார்த்தீங்கன்னா வெற்றி. இதுக்கப்புறமா தன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்னு நினச்சிருக்காரு. ஆனால் ஒரே ஒரு மேட்ச் விளையாட வச்சுட்டு அனுப்பிவிட்டாங்க. தெரியாதனமாக ROH விட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் ROH பார்த்தீங்கன்னா இவருக்கு இவர் மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. ஏன்னா CM punk ஒரு சிறந்த ரெஸ்லர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது. மீண்டும் பார்த்தீங்கன்னா ROH ரேட்டில் பார்த்தீங்கன்னா CM punk வெல்லுறாரு. அதுக்கப்புறமா என்ன, அப்போதைக்கு ROHல டாப்பாக இருந்த பல ரெஸ்லர்ஸ் கூட மோதி ஒரு மிகப்பெரிய சிறந்த ரெஸ்லராக தன்னைத்தானே பார்த்தீங்கன்னா பூர்த்தி செஞ்சிட்டாரு. சிறந்த ரெஸ்லர் ஆயிட்டார்ல. ஆமாம், என்ன பிளாங்க் ஆயிருச்சு? சிஎம் பாங்குடைய மைண்டும் பிளாங்க் ஆயிருச்சு. எப்படியாவது ரெஸ்லிங் கெரியரில் பெரிய ஆளாக வரணும்னா பெரிய ரெஸ்லிங் கம்பெனியில் போய் சண்டை போடணும். அதுக்கு WWEல எப்படியாவது ஜாயின் பண்ணணும். அதுக்கு அவர் எடுத்த முடிவு FCW, OVWன்னு கூட சொல்லலாம்.
NXT எப்படியோ அந்த நேரத்தில் OVW பெரிய கம்பெனிங்க. NXTயில் எப்படி புது ரெஸ்லர்ஸை வளர வச்சு மெயின் ராஸ்டர் கூட்டிகிட்டு வராங்களோ அந்த நேரத்தில் OVWல தான் வளர வச்சு கூட்டிகிட்டு வருவாங்க. இவருடைய ஃபஸ்ட்டு மேட்ச் யார் கூட தெரியுமா? இது யாருன்னு தெரியுதா? உங்கள் மிஸ்ஸு தான். மிஸ்ஸு கூட தான் மேட்ச் விளையாடிருக்காரு. CM punk பார்த்தீங்கன்னா உடல் முழுக்க அந்த நேரத்தில் டேட்டு குத்துனார். எதுக்கு தெரியுமா? ரசிகர்கள் நம்மளை பெரிய லெவலில் அட்ராக்ட் பண்ணணும்னா ஏதாவது தனித்துவம் வேணும்ல, அதுக்காக. CM punk இதனாலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஃபேமஸ் ஆனார். இவரை நம்ம வின்ஸ் மெக்மேனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. அப்போது FCW OVWலாம் ரூல்ஸ் உண்டு. ரெண்டு பேருக்கு மேட்ச் நடக்கும், அதில் வெற்றி பெறுறவங்க மெயின் ராஸ்டருக்கு வரலாம். CM punk வந்து மிஸ்ஸை பீட் பண்ணி வின் பண்ணிட்டாரு. அதனால் மிஸ்ஸுக்கு முன்னாடியே CM punk வந்து மெயின் ராஸ்டருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. CM punk எப்படி வரவேற்கிறாங்க தெரியுமா? நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து கலாய்க்கிறாரு. நான் பாருங்க, எலும்பு கூடாட்டு இருக்கிறானே, இவன் பேர் தான் CM punk, இன்று முதல் மெயின் ராஸ்டரில் இவனை கூப்பிட்டுலாமா அப்படின்னு கூப்பிட்டு அந்த நேரத்தில் ஒரு சில வளர்ந்து வர்ற ரெஸ்லர்ஸ் இருந்தாங்க. அவங்க எல்லாரையுமே DX team வந்து தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அதே மாதிரி தான் CM பாங்கையும் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறாங்க. ஆனால் CM punk கூட ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா கட் அவுட் வச்சுருக்காங்க. அதர் ரெஸ்லிங் கம்பெனிலாம் CM பாங்குடைய ரெஸ்லிங் ஷோவை பார்த்துருப்பாங்க போல இருக்குது. என்ன பங்கு உனக்கு ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்காங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து கலாய்ச்சிருக்கிறாரு. WWEயுடைய மெயின் ராஸ்டருக்கு வந்ததுக்கப்புறமா ராக்கு போகலாமா ஸ்மாக்டவுன் போகலாமான்னு இருந்தார். ஆனால் ட்ரிபிள் ஹெச்சுக்கு இவனை பார்த்தாலே பிடிக்கலை. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ECW வாங்கியிருந்தாங்களா, ECWவில் தூக்கி CM பங்கை போட்டுட்டாங்க. CM punk ECWவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூடலாம் மோதிருக்காருங்க. கிறிஸ் பெனாய்ட் அப்போ எவ்வளோ பெரிய ரெஸ்லர், அவரு கூடயே பார்த்தீங்கன்னா ECWடைய வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பாகலாம் மோதிருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் நம்ம CM punk பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காரு. ஆனால் ஜான் மோரசன் கிட்ட பார்த்தீங்கன்னா ECW world heavyweight சாம்பியன்ஷிப்பை தோத்துட்டாரு. CM punk பார்த்தீங்கன்னா படம் எடுக்கிற பாம்பான், மீண்டும் பார்த்தீங்கன்னா நான் ECW சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெறுவேன்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் WWE வந்து டிராஃப்ட் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. ECWலேருந்து பல பேர் பார்த்தீங்கன்னா மெயின் ராஸ்டருக்கு வர போகிறாங்க. நம்ம CM punk இந்த பக்கம் ஜான் மோரக்சனை பீட் பண்ணி மீண்டும் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணார். பண்ணி என்ன பிரயோஜனம்? மறுபடியும் ஜான் மோரக்சன் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டாரு. சரி, CM பாங்குடைய கதை இதுக்கப்புறம் என்ன ஆச்சு? CM பாங்குடைய காலம் நல்ல காலமாக்குற நேரங்க. டிராஃப்டின் மூலியமாக CM பங்கை பார்த்தீங்கன்னா ரா பிராண்டுக்கு டிராஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய சான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்காக காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறது அவருக்கு தெரில. வந்த கொஞ்ச நாளிலே பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவில் மணி இந்த பேங்கை வெற்றி பெறாரு. வெற்றி பெற்ற சூட்டோடைய பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் ஆகிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ரெஸ்லிங் கெரியரில் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார். எட்ஜி அந்த டைமில் ஹெவிவெயிட் சாம்பியனாக இருந்தாருங்க. மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் ஆனார். வைப்பர் ஆன்டி ஆட்டன்லேருந்து பல பெரிய ரெஸ்லர்ஸ் கூட வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பாக மோதிருக்காரு. ஏன் பட்டிஸ்டா கூட கூட மோதிருக்காரு. இவர் மெயின் ராஸ்டர் வந்து கொஞ்ச நாள் தானே ஆச்சு. அதுக்குள்ளே நம்ம கோஃபி கிங்ஸ்டன் கூட டாக்டிங் டைட்டிலு, சிங்கிள் டைட்டிலான இன்டர்கான்டினென்டல் டைட்டில்லாம் வின் பண்ணி மிகப்பெரிய மாஸ் காட்டாரு. அட மீண்டும் டபிள்யூடபிள்யூடைய ரசல்மேனியா மணி இந்த பேங்கை வெற்றி பெறாரு. இந்த முறையும் குறி தப்பாதில்ல. அந்த நேரத்தில் நம்ம ஜெஃப் ஹார்டி வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக இருக்கார். அவர் கூட மோதி CM punk வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டாருங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னோம்ல, வின்ஸ் மெக்மேனுக்கு CM punk மேலே ஒரு கண்ணு, தான் அட்ராக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் உடல் முழுக்க டேட்டு குத்துனாரு. அதுவே அவருக்கு பாசிட்டிவ் ஆயிருச்சு. CM punk பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் கூட அட்ராசிட்டி பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. இதை CM punk தான் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. நான் ஒரு திமிரு பிடிச்சவங்க, எல்லா பிராண்ட்லேயும் சரி பேக் ஸ்டேஜில் ரொம்ப சண்டை இழுப்பேன்னு. சிஎம் பங்குக்கு புதுசாக ஒரு ஸ்டோரி லைன் கொடுக்கலான்னு டபிள்யூடபிள்யூ முடிவு பண்ணாங்க. அண்டர்டேக்கர் தெரியும்ல, அந்த மாதிரி ஒரு டார்க்கான ஸ்டோரி லைன். எல்லாருக்கும் மொட்டை அடிச்சிருவாருங்க, இவர் மட்டும் முடியோடு இருப்பார். கேட்டால் காட் ஃபாதர் ஆமா. உண்மையிலேயே பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்தார் இந்த டைமில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு கடவுள். ஸோ அதே மாதிரி நானும் ஒரு கடவுள் அப்படிங்கிற மாதிரி CM punk சொன்னார் பாருங்களேன். நம்ம செத்ரோல்ஸ் வந்து மேஷியா அப்படிங்கிற கிமிக்கில் இருந்தார்ல, அதே போல். ஸோ சிஎம் பங்கை பொறுத்த வரைக்கும் அந்த டைமில் ரொம்ப ஆட்டம் போட்டார். ஸோ இந்த கிமிக்கை பொறுத்த வரைக்கும் ஃபேன்ஸ் மத்தியில் அதிக அளவு வரவேற்பு கிடைச்சாலும் டபிள்யூடபிள்யூ ஒழுங்காக காட்டலை. ரிட்டர்பூஷன் மாதிரி தான் ரேமோ ஸ்டுடியோ கடந்த நடந்த மேட்ச்சில் ரேமோ ஸ்டுடியோ கிட்ட CM punk வந்து தோத்துட்டாரு. சிஎம் பங்குக்கு மொட்டையே அடிச்சு விட்டாருங்க ரேமோ ஸ்டுடியோ. மொட்டை அடித்தா எப்படி இவர் வந்து டீமுடைய கேப்டனாக இருப்பார்? அதனால் டீம் மெம்பர்ஸே பார்த்தீங்கன்னா இவரை கலாய்க்க ஆரம்பித்தாங்க. டீம் மெம்பர்ஸுக்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முகமுடியை போட்டு மறைச்சிட்டு இருந்தார். டீம் மெம்பர்ஸே சொன்னாங்க, எங்களெல்லாம் மொட்டை அடிச்சிட்டீங்க, இப்போ நீங்களும் மொட்டை மாஸ்க்கை கலத்திட வேண்டியதானே, எல்லாம் டீமாக இருக்கலாம், இதுக்கப்புறம் நீங்கள் காடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க. கடைசியில் நம்ம பிக் ஷோ அண்ணாச்சி இருக்கிறார்ல, அவரு தான் சிஎம் பாங்குடைய மாஸ்க்கை பார்த்தீங்கன்னா கலத்திட்டாரு. சிஎம் பாங்குடைய அந்த டீமும் ஓவர் ஆயிடுச்சு, சிஎம் பாங்குடைய கதையும் ஓவர் ஆயிடுச்சு. ஆனால் CM punk பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி உடையவர், தனக்கான வாய்ப்பை தானே தேடிக்கிறதுல ஒரு நம்பர் 1 காய். சமீப காலமாக ராலை பார்த்தீங்கன்னா மற்ற ரெஸ்லர்ஸை எதிர்கொள்றதுக்காக NXT அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்துருந்துல்ல, அந்த NXTலேருந்து புது ரெஸ்லர்ஸை கூட்டிகிட்டு வருவேன்னு சொன்னார் பயல் பவுன் ஸ்பீச் மூலியமாக. யார்? NXTயில் உள்ள பல சூப்பர் ஸ்டார்ஸை நெக்ஸஸ் மூலியமாக கூட்டிகிட்டு வராருங்க. ஆனால் அந்த நேரத்தில் CM punk மூலியமாக அந்த நெக்ஸஸ் நல்லா இருந்தது. ஆனால் சிஎம் பாங்கோட வளர்ச்சி பெரிய லெவலில் பேசப்பட்டது. இதை வின்ஸ் மெக்மேன் நல்லா நோட் பண்ணிட்டாரு. சிஎம் பாங்கை இதுக்கப்புறமும் டீமுக்குள்ளே வச்சுருந்தா நல்லா இருக்காது, அதனால் ஒயிட் பேரட்டை நம்ம நெக்ஸஸில் இறக்கிடுவோம், சிஎம் பாங்குக்கு தனி ஸ்பேஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணார். அதுக்கான முடிவு என்ன தெரியுமா? வின்ஸ் மெக்மேனை தப்பு தப்பாக பேசுகிறாரு. CM punk பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனை பற்றியும் ராக்கை பற்றியும் ஜான்சனா பற்றியும் இவங்கெல்லாம் வின்ஸ் மெக்மேனுக்கு சொம்படிக்கிறவங்க, எப்போ வந்து வின்ஸ் மெக்மேன் செத்து போவானோ அப்போ தான் டபிள்யூபி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தார். அந்த நெக்ஸஸ் அப்படிங்கிற டீமை CM punk வந்து கைவிட்டார். அதை ஒயிட் பேரட் வந்து நடத்தினார். அது ஒரு தனி கதையாக இருக்கட்டும். ஜான்சன் அப்போ டபிள்யூபி சாம்பியனாக இருந்தாருங்க. அதுக்கு அகேன்ஸ்டாக நம்ம CM punk மோத போகிறாரு. இதில் என்ன தெரியுமா ட்விஸ்ட்டு, சிஎம் பங்கோட கான்ட்ராக்ட் முடிய போகுது. அதுக்கு வின்ஸ் மெக்மேன் சொல்கிறாரு, உன்னால் முடிஞ்சால் நீ டபிள்யூபியில் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணுன்னு. நான் கான்ட்ராக்ட்லாம் சைன் பண்ண மாட்டேன், ஜான்சனை கூட மோதுவேன், டபிள்யூபி சாம்பியன் ஆகிட்டா அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பான மேட்சும் நடக்க போகுது. CM punk பார்த்தீங்கன்னா தகாத முறையில் பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனை கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசினார். அது மட்டும் இல்லை, வின்ஸ் மெக்மேன் செத்து போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசினனால கடுப்பான வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை சஸ்பெண்ட் கூட பண்ணிட்டாரு. அடே என் கான்ட்ராக்டே முடிய போகுது ஐயா, நீ என்னை சஸ்பெண்ட் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி CM punk பார்த்தீங்கன்னா நக்கலான பேச்சுக்கள் கூட பேச ஆரம்பித்தார். சிஎம் பங்குக்கும் ஜான்சனாக்கும் பார்த்தீங்கன்னா சிக்காகோவில், எஸ் சிஎம் பாங்குடைய ஹோம் டவுனில் பார்த்தீங்கன்னா CM punk வந்து முதல் முதல்ல ஒரு பெரிய ஷோ விளையாட போகிறாரு, மணி இன் the bank. இது இதில் ஒரு விஷயம் இருக்குது, டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பாக மோதுறாரு. ஆனால் CM punk தான் வின்ஸ் மெக்மேன் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த சஸ்பெண்டை ராலை பார்த்தீங்கன்னா முறியடிக்கிறாரு. CM punk நீ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணுன்னு சொல்கிறாரு. CM punk பண்ணவே மாட்டேன்பா அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலில் நிற்கிறாரு. சரி, CM punk வந்து அதுக்கப்புறம் என்ன ஆனாரு, டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை மணி இன் த பேங்கில் வின் பண்ணிட்டாருங்க. க்ரௌடு மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு CM punk கிடைச்சதை பார்த்துட்டு நம்ம வின்ஸ் மெக்மேனே ஷாக் ஆகிட்டார். ஆல்பர்ட் ரியோ வச்சு மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணலான்னு பார்த்தாரு. ஆனால் தப்பிச்சுக்கிட்டு வின்ஸ் மெக்மேனுக்கு ஒரு கிஸ்ஸை போட்டுட்டு டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பையே கொண்டுட்டு போயிட்டாருங்க CM punk. இந்த ட்விஸ்ட்டை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனே எதிர்பார்த்துருக்க மாட்டார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்னன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். பெஸ்ட் இன் the world அப்படிங்கிற சிஎம் பாங்குடைய வார்த்தை அன்னைக்கு சிக்காகோவில் தான் ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெஸ்ட் இன் the world அப்படிங்கிற வார்த்தையை CM punk யூஸ் பண்ணாமல் தான் இருந்தார். டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை CM punk வின் பண்ணார்ல, அதுக்கப்புறமா டபிள்யூபி பக்கமே வரல. டபிள்யூபியும் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் புதுசு டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்து ரேமஸ் ஸ்டுடியோ வின் பண்ணார். ரேமஸ் ஸ்டுடியோ கிட்ட இருந்து நம்ம ஜான்சனா வின் பண்ணார். அதை விட்டு தள்ளுங்க, CM punk இல்லாதனால ரசிகர்கள் ராலை முற்றுகையிட்டு சிஎம் பாங்கை வர சொல்லுங்க வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டபிள்யூபி சாம்பியனாக நம்ம ஜான்சனா இருக்கார்ல, நம்ம சிஎம் பாங்கும் வந்துட்டார். ரெண்டு பேருக்குலாம் மேட்ச் நடக்குது. சம்மர் ஸ்லாம்ல மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணி ஆல்பர்ட் ரியோ டபிள்யூபி சாம்பியனாகவும் ஆயிட்டார். ஸோ அதுக்கப்புறமா கெவின் நாஷ் கூட ஒரு ஃபியூடு, கெவின் நாஷை பீட் பண்ணி CM punk வின் பண்ணார். ட்ரிபிள் ஹெச் கூட ஒரு ஃபியூடு, ட்ரிபிள் ஹெச்சை வின் பண்ணார். மீண்டும் டபிள்யூபி சாம்பியன்ஷிப்புக்காக ஆல்பர்ட் ரியோ கிட்டே மோதி டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டாரு. The best in the வேர்ல்டுடைய ஆரம்பமே இதுக்கப்புறம் தாங்க. CM punk கிட்ட இருந்து டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை யாராலுமே வெல்ல முடியாது. ஜான்சனா கூட பல தடவை மோதினார், வின் பண்ண முடியல. இதில் வேற பால் ஹேமன் கூட நம்ம CM punk கூட ஜாயிண்ட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன, ஜான்சனை பல தடவை முயற்சி பண்ணியும் ரைபேக் முயற்சி பண்ணியும் வின் பண்ண முடியல. ஆனால் ராக் ரிட்டர்ன் ஆனதுனால சிஎம் பாங்கை மறந்துட்டாங்க போல இருக்குது. ராக் வந்து சிஎம் பாங்கிட்ட இருந்து டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டாரு.
ரசல்மேனியாவில் நான் ராக்கு கூட மோதியே தீர்வேன்னு சொல்லிட்டு நம்ம CM punk ஒத்த காலில் நிற்காரு. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர் கூட மோதுங்கன்னு சொல்லிட்டு மாற்றி விட்டுட்டாங்க. நம்ம ராக்கு கூட மோதுனா தான் மெயின் ஈவெண்ட், அண்டர்டேக்கர் கூட மோதுனா மெயின் ஈவெண்ட் கிடையாது அப்படிங்கிறது நம்ம CM punk நல்லாவே தெரியும். கோவத்தோடு தான் அந்த மேட்சையும் விளையாடினார். CM punk ரசல்மேனியாவில் அண்டர்டேக்கருக்கு அகைன்ஸ்டாக மோதினார்ல, அதுலேயும் தோற்று தாங்க போனார். வெற்றி எதுவுமே கிடைக்கல. 3 மாதம் டபிள்யூ பக்கமே வராமல் இருந்தார். டபிள்யூ பார்த்தீங்கன்னா சரி உங்களுக்கான பெரிய வாய்ப்புகள்லாம் தாரோம், மீண்டும் டபிள்யூக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ண CM punk சிக்காகோவில் நடந்த பே பேக்கில் வந்தார். அதுக்கப்புறமா CM punk ஒழுங்காக காட்டினாங்களா? எங்கே காட்டினாங்க? மட்டமாக தான் காட்டினாங்க. CM punk மிட்கார்ட் டிவிஷனில் இருக்கிற ரெஸ்லர்ஸ் கூட தான் மேட்ச் விளையாடினார். சிஎம் பங்குக்கும் வின்ஸ் மெக்மேனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆக்ரிமெண்ட்டே உருவாச்சு. CM பங்குக்கு அந்த நேரத்தில் ஒரு இன்ஜுரி ஆகுச்சுங்க. எப்படி தெரியுமா? CM punk கடைசியாக டபிள்யூபியில் ராயல் ரம்போல தான் விளையாடினார். நம்ம பட்டிஸ்டா வெற்றி பெற்றார்ல அந்த ராயல் ரம்போ, அதில் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டது, அதுவும் கெயினால். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டு போயிட்டார். ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூட்ட சொல்லாமல் ஏஜேலியை பார்த்தீங்கன்னா காதலிச்சிட்டு இருந்திருக்காரு. ஆனால் டபிள்யூபிள்யூக்கு தெரியும் காதலிச்சாரு. ஆனால் நாங்கள் மேரேஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எதுவுமே சொல்லலை. யாருக்கிட்டையும் சொல்லாமல் டபிள்யூபிள்யூல இருக்கிற எந்த ஒர்க்கர்ஸுக்கும் தெரியாமல் தனியாகவே பார்த்தீங்கன்னா ஏஜேலியை பார்த்தீங்கன்னா காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாரு. இதுதாங்க சிஎம் பாங்கும் ஏஜேலியும் கல்யாணம் பண்ண ஃபோட்டோஸ். பல பேர் கூட பார்த்துருக்க மாட்டீங்க, பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆனது பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூக்கு தெரியுது. எங்ககிட்ட சொல்லாமல் அபரீத முடிவு எடுத்ததுனாலையும், அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் டபிள்யூபிள்யூ விட்டு ரிலீஸ் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதேலி அதிரடி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிஎம் பாங்க கல்யாணம் பண்ணதுனாலையும் கோவடைஞ்ச டபிள்யூபிள்யூ CM பாங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் டபிள்யூபிள்யூ பக்கம் ஜெம்மத்துக்கும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு யூஎஃப்சி பக்கம் போயிட்டார். 2 மேட்ச் விளையாடினார். வெற்றி கிடைச்சிதா? இல்லைங்க. CM punk வந்து தோற்று தான் போனார். அவர் காது தான் பிஞ்சு போச்சு. ஆனால் 2021 ஏஇடபிள்யூக்கு மீண்டும் வந்தார் சிஎம் பாங்கு. ஏஇடபிள்யூலும் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு அதிகமாக பண்ணார். ஏஇடபிள்யூட ஓனரான டோனிகான் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் தான் கெத்து நீ வெத்துன்னு பேசுனதுனால கடுப்பான டோனிகான் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்கை ஏஇடபிள்யூ விட்டு ரிலீஸ் பண்ணிட்டாருங்க. இதனால் அந்த நேரத்தில் டபிள்யூடபிள்யூ புத்திசாலித்தனமாக எங்கள் கம்பெனிக்கு வாங்க பெரிய வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு சிஎம் பாங்கை டபிள்யூடபிள்யூக்கு வர வச்சுட்டாங்க. இப்போ CM punk டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணுறாரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கடைசியாக CM punk டபிள்யூடபிள்யூ எடுத்த ஃபோட்டோ ட்ரிபிள் ஹெச் கூட நல்லா இருக்கா? முதல்ல ஒரு டபிள்யூடபிள்யூல ட்ரிபிள் ஹெச் கூட எடுத்த ஃபோட்டோவை பாருங்களேன். அப்போ மட்டம் தட்டினவர் இப்போ சிஎம் பாங்க தலையில் வச்சு கொண்டாரு. இதுதான் கர்மா இஸ் பூமராங்கோ.